நீங்கள் முதல் முறை sabarimala ஐயப்பன் கோவிலுக்கு மாலை அணிந்து செல்கிறீர்களா? இதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்த ஆண்டு முதல் முறை மாலை அணிந்து செல்பவர் என்றால் இந்த பதிவுக்கே லைக் செய்து, மேலும் நீங்கள் எத்தனை முறை ஐயப்பனுக்கு மாலை அணிந்துள்ளீர்கள் என்பதையும் கமெண்டில் பதிவிடவும். மேலும் ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும். சபரிமலைக்கு முதன்முறையாக மாலை அணிபவர்கள் பல வருடங்கள் மாலை அணிந்து சபரிமலைக்கு செல்லும் குருசாமியின் ஆலோசனை பெற்று குடும்பத்தினரிடமும் கலந்து ஆலோசித்து மாலை அணிய வேண்டும். சபரிமலைக்கு முதன்முறையாக மாலை அணிபவர்களை கன்னிசாமி என்று அழைப்பார்கள். மாலை போடுவதற்கு முன்பு வீட்டை நன்றாக சுத்தம் செய்து சாமி படங்களை நன்றாக துடைத்துக் கொள்ள வேண்டும். மாலை போடுவதற்காக நல்ல உறுதியான கம்பியால் செய்யப்பட்ட துளசி மணி மாலையை வாங்க வேண்டும். அதை காய்ச்சாத பசும்பாலில் போட வேண்டும். பசும்பாலில் போட்டவாறு மாலையை ஒரு நாள் முழுவதும் வைக்க வேண்டும். பின்னர் அதை எடுத்து நல்ல சுத்தமான நீரால் கழுவ வேண்டும். சுத்தம் செய்யப்பட்ட துளசி மாலையை வீட்டில் ஏற்கனவே சுத்தம் செய்யப்பட்ட ஐயப்பன் படத்தில் மாட்டிக்கொள்ள வேண்டும். மாலை அணியும் நாளில் சாமி படத்தில் மாட்டிய மாலையை எடுத்து கோவிலில் சாமி பாதத்தில் வைத்து பூஜை செய்த பிறகு குருசாமி முன்பு மண்டியிட்டு மாலை அணிந்து கொள்ள வேண்டும். தாயே அனைத்திற்கும் முதன்மையானவள் என்பதாலும் தாயை அனைத்திற்கும் முன்பு முதல் தெய்வம் என்பதாலும் குருசாமி இல்லாத கன்னிசாமிகள் தனது தாயின் கையாலும் தாயை வணங்கி அவரது கையாலும் மாலை அணிந்து கொள்ளலாம். மாலை அணிந்து விரதம் இருப்பதற்கு குருசாமியின் ஆலோசனை அவசியம் என்பதால் குருசாமியிடமே பலரும் மாலை அணிகின்றனர். முதன்முறையாக மாலை அணியும் கன்னிசாமிகள் கருப்பு உடை மட்டுமே அணிய வேண்டும். ஐயப்பனுக்கு மாலை அணிபவர்கள் காலில் செருப்பு அணியக்கூடாது. ஐயப்பனுக்கு மாலை அணிபவர்கள் இரண்டு வேளையும் குளித்துவிட்டு காலை மாலை என இரு வேளையும் பூஜை செய்த பிறகே சாப்பிட வேண்டும். ஐயப்பனுக்கு மாலை அணிபவர்கள் பாகற்காய், அகத்திக்கீரை, வாழைக்காய் போன்றவற்றை சாப்பாட்டில் சேர்க்கக்கூடாது. ஐயப்பனுக்கு மாலை அணிபவர்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது. மது, புகைப்பிடித்தல் பழக்கத்தையும் தவிர்க்க வேண்டும். கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. பாய் போன்றவற்றை தவிர்த்து தரையில் துண்டு போன்றவற்றை விரித்தே தூங்க வேண்டும். மாலை அணிந்தவர்கள் துக்க வீடு போன்ற வீடுகளுக்கு கண்டிப்பாக செல்லக்கூடாது. முதன்முறையாக மாலை அணியும் கன்னிசாமியின் வீட்டில் கன்னிசாமி பூஜை நடத்த வேண்டும். மற்ற ஐயப்ப சாமிகளை வீட்டிற்கு அழைத்து அன்னதானம் வழங்க வேண்டும். மாலை அணிந்தவர்களை மற்றவர்கள் சாமி என்று அழைப்பது போல மாலை அணிந்தவர்களும் மற்றவர்களை சாமி என்று அழைக்க வேண்டும். ஐயப்பனுக்கு மாலை அணிபவர்கள் கோபம், காமம் போன்ற உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி ஆன்மீக சிந்தனையில் இருக்க வேண்டும்.